தன்னைத்தான் அறிதல் என்ற நிலைகளுக்குத்தான் அன்றைய ஞானிகளால் காவியங்களும் புராணங்களும் அமைக்கப்பட்டது. அதிலே பல பாத்திரங்களை கொடுத்து உண்மையின் இயக்கத்தின் உட்பொருளை நாம் தனக்குள் எவ்வாறு ஒவ்வொன்றும் செயல்படுகிறது என்பதை ஒவ்வொன்றிற்கும் ஒரு நாமமிட்டு அந்த நாமத்தில் அதற்குண்டான நம்முடைய குணத்தின் செயல்களையும் அணுக்களின் செயல்களையும் நாம் இயங்கும் நிலைகளையும் அறிவுறுத்துவதற்குத்தான் இதையெல்லாம் செய்தார்கள். புறநிலைகள் பார்த்தால் அது வெறும் கதையாக தோன்றும். ஆனால் ஞானிகள் காட்டிய நிலையில் அகநிலையில் உட்பொருளை நாம் அறிந்து கொண்டால் நாம் இன்றைய வாழ்க்கையில் நம்மை அறியாது இயக்கும் சில தீமைகளிலிருந்து செம்மையான நிலைகள் நாம் ஞானிகள் காட்டிய வழியில் என்றுமே சீராக வழி நடக்க அது பேருதவியாக அமையும். என்றால் கதாபாத்திரங்கள் என்பது மனிதர்கள் அல்ல, நமக்குள் இயங்கக்கூடிய சக்திகளைத்தான் அப்படி பதம் பிரித்து காரணப்பேரை வைத்து நமக்கு அந்த ஞானிகள் எதை அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எதை உண்மையை உணர்ந்தார்களோ அறிந்து கொண்டார்களோ அதை நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். நாமும் அதை பின்பற்றி அவர்கள் வழியில் செல்வதற்கு மகாபாரதத்தில் கௌரவர்கள் 100 பேர் என்றும் பாண்டவர்கள் 5 பேர் என்றும் காட்டுகின்றார்கள். எந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்கின்றோமோ அவைதான் நம்மை ஆளுகின்றது. அதாவது வெப்பம், காந்தம், விஷம், மனம், உணர்வு, இந்த 5 நிலை கொண்டதுதான் எதுவுமே. ஆக இந்த ஐந்தைத்தான் இங்கே பாண்டவர்கள் என்று காட்டுகின்றார்கள். அதே சமயத்தில் இந்த ஐந்தையும் வைத்து நாம் நுகரும் உணர்வுகள் எதுவோ அதுவே அதன் வழியில் நம்மை ஆளுகின்றது. நமது உயிர் அதனின் உணர்வின் இயக்கமாக நம்மை இயக்குகின்றது, அந்த சக்தியாக நம்மை இயக்குகின்றது என்பதைத்தான் இங்கே காட்டுகின்ற வெப்பம், காந்தம், விஷம், மனம், உணர்வு ஆக இந்த 5 நிலைகள் கொண்டுதான் 5 புலனறிவு, 5 பூதங்கள், முழுமை பெற்ற ஒரு அணு காயத்ரி, இப்படி ஐந்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இது தனக்குள் எதை நுகர்கின்றதோ எதை சுவாசிக்கின்றதோ அதன் நிலையாகத்தான் நம்மை இயக்கும், அதைத்தான் நாம் நினைக்கும் உணர்வுகளே நம்மை இயக்குகின்றது என்ற நிலையை அங்கே உருவாக்கப்பட்டு கௌரவர்கள் என்று அதை காட்டியுள்ளார்கள். ஏன்னா நாம் ஒரு குணத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதை காக்க வேண்டும் என்றுதான் அந்த குணத்தை தான் வளர்த்து கொள்ளும் நிலைதான் வருகின்றது. ஒரு செடி எந்த வித்தினை நாம் ஊன்றுகின்றோமோ அது தன் இனமான நிலையை கவர்ந்து தன்னை காத்துக்கொள்ளும் நிலையாக மற்றொன்றை தன் அருகிலே வரவிடாது. அந்த சத்தை எடுத்துத்தான் அது வளரும், தன்னை காத்துக்கொள்ளும்.
இதை போன்ற நமக்குள் இயங்கக்கூடிய குணங்கள் 108 என்று சொன்னாலும் அதிலே பல கோடி உணர்வுகளாக இயக்க சக்தியாக வருகின்றது. ஒருவர் மேல் நாம் கோபப்படுகின்றோம், அந்த கோபத்தை எண்ணி வளர்த்து கொண்டோம் என்றால் அந்த கோபம்தான் எனக்கு உகந்தது என்றும் அதிலிருந்து தன்னை மீட்டுக்கொள்ளும் நிலை இல்லாது அதை எப்படி வழி நடத்த வேண்டும் என்று தெரியாதபடி அகங்காரம் என்று சொல்லி, அகங்காரம் என்று சொன்னால் நாம் வேறு ஏதோ நினைக்கின்றோம். அகங்காரம் என்றால் எப்படி ஒரு செடி வேப்ப மரம் என்றால் அந்த கசப்பை மட்டும் அதை எடுத்து வளர்கின்றதோ, இதை போன்றுதான் ஒரு கோபமான உணர்வை நாம் எடுத்து இவர் தவறு செய்கின்றார், இவர் குற்றம் செய்கின்றார், இவர் எனக்கு இடைஞ்சல் செய்கின்றார் என்று அவர் மீது நாம் கோபத்தை வளர்த்து விட்டால் அவர் மீது நாம் கோபப்பட்டது சரிதான், இன்ன காரணத்துக்காகத்தான் நான் கோபப்பட்டேன், அது எப்படி தவறாகும் என்று எப்படி வேப்ப மரத்தின் கசப்பு அந்த குணம் அது ஞானமாக இயக்குகின்றதை, இதை போன்று இந்த கோபம் அதைத்தான் இங்கே அகங்காரம் என்று சொல்லுகின்றார் குருநாதர். ஆக ஒருவர் தொழில் செய்கின்றார், நாமும் அங்கே இணைந்து செயல்படுகின்றோம். அதில் நாம் தவறு செய்தாலும் கூட நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் செய்தது எப்படி தவறாகும், அவர் இப்படி செய்தார், அதனால் தான் நான் இதை செய்கிறேன் என்று பிடிவாத நிலையாக அது இயக்கும். அதே சமயத்தில் தெரியாதபடி ஏதாவது ஒரு சொல்லை சொல்லியிருந்தாலும் கூட நாம் நுகர்ந்த உணர்வுகள் தான் எனது என்ற நிலையில் தான் சொன்னதை காப்பதற்காக வேண்டி அதுதான் சரி, அது அப்படித்தான் சொல்லுவேன், அப்படித்தான் செய்வேன் என்று. என்னால் இதை நாம் நினைக்கின்றோம், மற்றவர்களிடம் நம்முடைய நிலைகளை எப்படி ஒத்துக்கொள்வது? அதைத்தான் இங்கே கௌரவர்கள் கௌரவம் என்று சொல்லுகின்றார். இது நாம் அல்ல, நாம் சுவாசித்த எண்ணம், உணர்வு, அந்த மனம், அந்த உணர்வின் இயக்கமாக அதன் வழி எப்படி ஒரு செடி தன்னை காத்துக்கொள்கின்றதோ இதை போன்று அது காத்துக்கொள்ள அந்த உணர்வு இயங்கினாக இதைத்தான் தன்னைத்தான் அறிதல் என்று ஞானிகள் கௌரவர்கள் என்ற 100 குணம், 100 விதமான உணர்வுகளாக நம்மை எப்படியெல்லாம் இயக்குகின்றது. ஆக பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் எப்பொழுதுமே போர் முறை வருகின்றது. என்றால் கௌரவர்கள் தான் சொன்னதுதான், தான் இஷ்டப்படிதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். ஆனால் புலனறிவோ சந்தர்ப்பத்திற்கொப்ப நுகர்ந்த உணர்வின் இயக்கமாக நம்மை அதன் வழி இழுத்துச் செல்ல அது முற்படும். இப்பொழுது நாம் நல்லதை எண்ணுகின்றோம், ஆனால் கோபமும் ஆத்திரமும் பட்டு கொண்டிருக்கும் பொழுது நல்லதை நம்மால் எண்ண முடியுமா என்றால் முடியாது. ஒரு கடுமையான வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்திலே சந்தோஷமாக நம்மால் அதை எண்ணத்தை நினைவு கொண்டு வந்து ஒரு சந்தோஷப்படுவரை உற்று பார்த்தாலும் கூட நம்மால் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது, அதை கொண்டும் வர முடியாது. அது ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். ஏனென்றால் அந்த வேதனை, அந்த கௌரவம், அந்த குணத்தை காக்க அதை தன்னை தற்காத்துக் கொள்ளத்தான் அது விரும்பும்.
இப்படித்தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்வுகளும் தன்னை வளர்த்து கொள்ள மற்ற நிலைகளை அடிமைப்படுத்தும் நிலையாகவே வரும். ஆக இதுபோன்ற நிலையிலிருந்து நம்மை நாம் உணர்ந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகையினால்தான் இதை கௌரவர்கள் என்றும் தனக்குள் எடுக்கும் குணங்கள் ஒவ்வொன்றும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலையாகவே வரும் என்று மகாபாரதத்தில் இது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. ஒரு வேப்ப மரத்தின் கசப்பின் தன்மை தன் கௌரவத்தை காத்துக்கொள்ள விரும்புகின்றது. ரோஜா பூவோ தன் நறுமணத்தை காத்துக்கொள்ள விரும்புகின்றது. இப்போது ஒவ்வொன்றும் மற்றென்ற குணங்கள் அவை அவை தன்னை தற்காத்துக் கொள்ள விரும்புகின்றது. ஆனால் மற்றவை அருகிலே வரவிடாது தடுக்கின்றது. இதே போன்றுதான் ஒருவனை நாம் தாக்க வேண்டும், அவனுக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும் என்று எண்ணிவிட்டால் மற்றவர் யார் எதை சொன்னாலும் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை தான் வாழ வேண்டும் என்று எண்ணிவிட்டால் பிறருடைய துன்பங்களை நாம் பார்ப்பதில்லை, துன்பப்படுத்தியேதான் வாழ்கின்றோம். துன்பப்படுத்துகின்றோம் என்று உணர்த்தப்பட்டாலும் கூட இல்லை, எனது வாழ்க்கைக்காக, என்னுடைய தேவைக்காக, இன்ன காரணத்திற்காக நான் இதை செய்தேன் என்று அசுர குணங்களை அதைத்தான் நாம் அகங்களாக கொண்டு வாழ்கின்றோம். இவ்வாறு வாழும் நாம் எதனின் உணர்வை நாம் பெற்றோமோ அதனின் நிலையாகவே உயிர் நம்மை இயக்கி வேண்டியது. அதனால்தான் கீதாசாரத்தில் மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள், நீ எதை எண்ணுகின்றாயோ அதன் உணர்வையே நீ பெறுகின்றாய், அதையே நீ வளர்க்கின்றாய், அதுவாக நீ ஆகின்றாய். என்றால் இதனுடைய உள்பொருள் காவியத்தில் காட்டப்பட்டதை ஞானகுரு என்று நமக்கு உணர்த்துகிறார் என்றால் தன்னைத்தான் அறிதல். நம்மை எது இயக்குகின்றது? நாம் இயங்குகின்றோமா? நாம் சுவாசித்தது நம்மை இயக்குகின்றதா? நம்முடைய குணாதிசயங்கள் மாறுவதற்கு காரணம் என்ன? முதலில் சொன்ன மாதிரி வேதனை வரும்பொழுது சந்தோஷத்தை நாம் எப்படி கொண்டு வருவது? சந்தோஷமாகவே எப்படி நிலைத்து வாழ்வது? பயமோ ஆத்திரமோ இவை போன்ற நிலையில் வந்தால் நல்ல உணவை எப்படி எடுப்பது? எனவே ஒவ்வொரு குணமும் அது தன்னை தற்காத்துக் கொள்ள விரும்புவது போன்று ஞானிகள் காட்டிய வழியிலே மெய் உணர்வுகளை நமக்குள் வளர்த்து அவிஞானி உணர்வுகளை நாம் நமக்குள் பெருக்கி அதை வலுவாக்கிவிட்டால் அது தன்னை காத்துக்கொள்ள தீமை செய்யும் உணர்வுகளை தன் அருகிலே விடாது. அது இந்த அடிப்படையிலே நம்மை நாம் உணர்ந்து நம்மை நாம் அறிந்து இந்த உயிர் அதில் எது படுகின்றதோ அதைத்தான் அது இயக்குகின்றது. ஆகவே உயிரிலே படும் உணர்வுகள் மீது நாம் கவனம் செலுத்தி பஞ்ச பாண்டவர்கள் ஆக புலனறிவு கொண்டு ஞானிகள் மகிழ்ச்சி உணர்வை நாம் என்றுமே சுவாசித்து நமக்குள் அது முகப்பிலே அதை வைத்துக் கொள்ள வேண்டும். கௌரவர்கள் என்று இயங்கக்கூடிய நிலைகளை நாம் உணர்ந்து கொண்டால் அகம் அகத்தியர், அகத்தினை அறிந்தவர் தான் அகஸ்தியர். ஆக இந்த அகத்தினுடைய வலுவை, ஒரு அணுவின் ஆற்றலை அறிந்தவன் அகஸ்தியன். அவனுடைய உணர்வை நாம் பெற்றோம் என்றால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நம்மை அறியாமல் இயக்கக்கூடிய நிலையிலிருந்து நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ளலாம், தெளிந்து வாழலாம். நாம் இயங்குகின்றோமா, நாம் இயக்கப்படுகின்றோமா?
ஆக நாம் இயங்க வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும், நம் உணர்வை நாம் எவ்வாறு பெற வேண்டும், நம் நிலையில் நாம் எவ்வாறு தெளிந்திருக்க வேண்டும் என்ற நிலைகளை அறிந்து ஞானிகள் காட்டிய வழியிலே செம்மையாக செயல்படலாம். அதற்குத்தான் மகாபாரதத்தில் கௌரவர்களை பற்றிய பேருண்மைகளை ஞானகுரு இந்த உபதேசத்தில் நமக்கு தெளிவாக்கி அந்த கௌரவ நிலைகளை அகற்றி ஞானிகள் காட்டிய வழியிலே செயல்பட தெளிவாக்குகின்றார்கள்.